யாசர், நான் சொந்தமாக ஒரு வீடு ஒன்று வச்சிருக்கேன். அந்த வீட்டை நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வீட்டை போயிட்டு ரிஜிஸ்டர்லாம் பண்ணி பதிவுலாம் பண்ணி எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கும் வீட்டில் வாடகை இருக்கிறவங்களுக்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட்லாம் கூட போட்டுட்டோம். ஆனால் இப்போ என்னன்னா திடீர்னு அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கேன்ல, அந்த வாடகைக்கு வந்த நபர் அஞ்சு மாசமா வீட்டு வாடகையே கொடுக்காம இருக்கிறாரு. போய் கேட்டா இப்போ தரேன் இப்போ தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்காரு. இப்போ நான் என்னதான் பண்றது? இதுக்கு ஏதாச்சும் ஒரு விளக்கம் கூட. பொதுவாக இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் வீட்டை வாடகைக்கு கொடுக்கக்கூடிய வீட்டினுடைய உரிமையாளர்கள் பல நபர்கள் இந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வீடை வாடகைக்கு கொடுக்குறோம், கொடுக்கக்கூடிய நேரத்தில் நல்லவங்க மாதிரி பேசினாங்க, அட்வான்ஸ் எல்லாம் சரியா கட்டுவோம்னு சொன்னாங்க, அட்வான்ஸை சரியா கட்டவும் செஞ்சுட்டாங்க. வீட்டினுடைய வாடகை மாசம் பதினஞ்சாயிரம் ரூபான்னு சொன்னேன், எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இப்போ மாசம் பிறந்தா அந்த பதினஞ்சாயிரத்தை ஒழுங்கா கொடுக்கறதே கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் பத்தாயிரத்தை கொடுத்துட்டு அஞ்சாயிரம் அடுத்த மாசம் சேர்த்து தரேன்னு சொல்றாங்க. இல்லாட்டி ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல போகட்டும்னு அப்புறம் வந்து தரேன்னு சொல்றாங்க. இப்படி பல நபர்கள் வந்து வீட்டை வாடகைக்கு கொடுத்துட்டு வாடகை வாங்க முடியாம பல வீட்டினுடைய உரிமையாளர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பல நபர்கள் இந்த மாதிரி ஏமாந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான நேரங்கள்ல நமக்கு கடுமையான கோபம் வரும், அவங்கள அடிக்கலாம் அப்படின்னு கூட தோணும், அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அவங்களுடைய வீட்டோடைய பொருட்களை உடைக்கலாம் அப்படின்லாம் கூட தோணும். ஆனா இந்த மாதிரிலாம் நம்ம செய்யவும் கூடாது. செஞ்சோம்னு சொன்னா சட்டப்படி நமக்கு தான் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல நம்ம என்னதான் செய்யறது அப்படின்னு சொன்னா அஞ்சு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரெண்டு மாசம் பாருங்க, உங்க வீட்டு வாடகைக்கு கொடுத்துருக்கக்கூடியவங்க சரியா வீட்டினுடைய வாடகையை கொடுக்காம இருக்கிறாங்க, ரெண்டு மாசம் ஆச்சு இன்னமும் கொடுக்கல அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா ரெண்டல் அத்தாரிட்டி அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. உதாரணத்துக்கு நான் ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் இங்க கொடுக்குறேன், வேற ஏதாச்சும் ஒரு மாவட்டத்து எங்களுக்கு நான் திருநெல்வேலியில இருக்கேன், நான் மதுரையில இருக்கேன், நான் சேலத்துல இருக்கேன், எங்க மாவட்டத்தோட ரெண்டல் அதிகாரியோட நம்பர் எனக்கு தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாவட்டத்துக்கான தகவல் வேணும் அப்படிங்கிறத கேளுங்க. நான் கீழே முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் கமெண்ட் பண்றேன். அப்ப இந்த மாதிரி ரெண்டல் அதிகாரி அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. நீங்க அவர்கிட்ட போயிட்டு அப்ப சரியா வீட்டினுடைய உரிமையாளரும் வீட்டுல வாடகைக்கு வந்தவங்களும் சரியான முறையில அதை ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை பதிவு சட்டப்படி நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமாகவே ரெண்டல் அத்தாரிட்டி கிட்ட போயிட்டு உங்களுடைய பிரச்சனையை முறையிடலாம். இதுக்காக அஞ்சு மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டு மாசம் அவங்க ஒழுங்கா செலுத்துறதுனால நீங்க முறையிடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப அவங்க எந்த நாள்லலாம் உங்களுக்கு கொடுக்காம இருந்தாங்க, உதாரணத்துக்கு ஒரு மாசம் எனக்கு வாடகையே கட்டலைங்க, நான் பொறுத்திருந்தேன், ரெண்டாவது மாசம் காத்திருந்தேன், அவங்க வாடகை எனக்கு செலுத்தலை, மூணாவது மாசமும் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்பவும் எனக்கு வாடகையை கொடுக்கல அப்படின்னு சொன்னா ரெண்டல் அதிகாரி கிட்ட நீங்க முறையிடக்கூடிய நேரத்துல அவங்க உங்களுக்கு வட்டியோட திருப்பி தர சொல்லிலாம் உத்தரவு போடுவாங்க. அப்போ அந்த மாதிரி பாருங்க, நீங்க ரெண்டல் அதிகாரி கிட்ட முறையிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு மாசம் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க, ஒழுங்கா மூணு மாசத்தோட வாடகையை திருப்பி செலுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நேரத்துக்குள்ள அவர் செலுத்திட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அவர் செலுத்தாம இருந்தாருன்னு சொன்னா நீங்க தாராளமா அவரை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லலாம். நான் ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டிருந்தேன், அதனால இவர் என்ன திடீர்னு காலி பண்ண சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால எந்த விதமான வழக்குமே தொடர முடியாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேருமே ஒரு ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கீங்க, அக்ரிமெண்ட் போட்டு அதை பதிவு பண்ணிருக்கீங்க. அப்போ வீட்டுல வாடகைக்கு வந்த நபர் அந்த ஒப்பந்தத்தை மீறாருங்கிறப்போ நீங்க ரெண்டல் அதிகாரி கிட்ட சட்டப்படி முறையிட்டனால நீங்க அவரை திடீர்னு பாதியிலேயே கூட வீட்டை காலி பண்ண சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் நீங்க தாராளமாவே அவரை வீட்டை காலி பண்ண சொல்லலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
இதில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.